லைஃப்பில் வந்து ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கிளாஸுக்கு கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க. ஆனால் டைம் இல்லை மிஸ், அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ நான் அந்த அளவுலேயும் விட்டுருவேன். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம அப்புறம் கற்றுக்கலாம் அப்புறம் கற்றுக்கலாம் அப்புறம் கற்றுக்கலாம் நம்மளோட ஏஜ் போயிட்டே இருக்கும், வருஷங்கள் போயிட்டே இருக்கும், நம்ம எப்போவுமே எதுவுமே கற்றுக்கவே முடியாது. ஒரு எக்ஸாம்பிள், சில பேர் வந்து நியர்பை தான் இருக்கணும், நியர்பை போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நியர்பை போய் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அவங்க ஒரு நல்ல டீச்சராக நல்லா ட்ரெயின் பண்ணுறாங்களா, நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா, உங்களோட டைமை அவங்க வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறாங்களா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் போய் ஜாயின் பண்ணி ஒரு கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுறாமல் அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசித்து ஆராய்ஞ்சி வீட்டில் இருந்தே உங்களால் செய்ய முடியும்னா கூட தாராளமாக செய்யலாம். சில பேர் கடை போட்டு செய்கிறாங்க, கடை போடுறதுக்கு வசதி இல்லாதவங்க வீட்டில் இருந்து செய்கிறாங்க. பெண்களை பொறுத்தவரையிலையும் ஒரு சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தையல், ஆரி இதெல்லாம் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு பிஸ்னஸ். வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம், வெளியில் போக தேவையில்லை. ஐம்பதாயிரத்துக்கு மினிமம் ஐம்பதாயிரமாவது சம்பாதிக்கலாம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் தைப்பேன், சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைப்பேன், ஆனால் என்னால் அவ்வளோலாம் சம்பாதிக்க முடியல, அவ்வளோ ஆர்டர்லாம் வரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நல்லா தச்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வந்து உங்களுக்கு ஆர்டர் தருவாங்க, நிறைய ஆர்டர் உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், நீங்கள் ஆன் டைமுக்கு கொடுக்கணும். நீங்கள் ஒரு டைம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்தீங்கன்னா வரமாட்டாங்க. ஸோ நிறைய விஷயம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஈஸியாக மணி ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் அதுக்குரிய எஃபர்ட்டை வந்து நம்ம போடணும். எதுவுமே போடாமல் வரல வரலன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக வரவே வராது. ஸோ என்னை பொறுத்த வரலையும் என்னோடய ஸ்டூடெண்ட்டை நான் எப்படி கைட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸுன்னு பார்த்தீங்கனாலே ஒரு அளவு ட்ரெஸ்ஸு தந்தால் எப்படி வெட்டி தைக்கிறது, அளவு ட்ரெஸ்ஸு தரலனா எப்படி வெட்டி தைக்கிறது, ரெண்டு முறையுமே சொல்லி கொடுத்துருவேன். க்ரியேட்டிவாக யோசிங்கன்னு சொல்லுவேன். ஸோ அவங்களே தைச்சி அதை போட்டு பார்த்து அழகு பார்த்து அது எப்படி இருக்குன்னு பார்த்து அது சரியில்லை இது சரியில்லை இதை மாற்றணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிற அளவுக்கு நான் வந்து அவங்கள க்ரியேட் பண்ணி விட்ருவேன். அப்போ இந்த இப்படி தைச்சா நல்லா இருக்குமா, இது இப்படி தைச்சா நல்லா இருக்குமா, ஒரு டிசைனர் ரேஞ்சுக்கு தான் அவங்கள வந்து வளர்த்து விடுவேன். அதே மாதிரி க்ரியேட்டிவாக நிறைய விஷயம் அவங்கள யோசிக்க வைப்பேன். அதே மாதிரி தான் ஆரியம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டிச் போடுறீங்கன்னா அந்த ஒரு ஸ்டிச்சஸை வச்சு நீங்கள் பத்து ஆங்கிளில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதை தான் நான் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஐசிங்கை பொறுத்தவரையிலையும் அதே மாதிரி தான். ஐசிங் வந்து இவ்வளோ தான் டெக்னிக், இதை வச்சு உங்களோட க்ரியேஷனில் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மெத்தட்ஸை வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஸோ எப்போவுமே வந்து அவங்க க்ரியேட்டிவாக சிந்திக்கணும். நீங்களும் வெளியில் போய் எதுவுமே வேலை செய்ய முடியல, ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. என்கிட்ட வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக உங்களுக்கு வந்து தையல் படிக்கணும், ஆரி கிளாஸ் படிக்கணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. அதே மாதிரி கிளாஸஸை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் வந்தீங்கன்னா எதுவுமே கற்றுக்காமல் சும்மா சேட்டிங் பண்ணிட்டு போகிற மாதிரி தயவுசெய்து எப்பவுமே இருக்காது.
ஒரு விஷயமாவது லேர்ன் பண்ணாமல் யாருமே போகக்கூடாதுன்றதில் நான் ரொம்ப தீர்மானமாக இருப்பேன். நிறைய பேர் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுக்குரிய எஃபர்ட் எதுவுமே போட மாட்டாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் வருமா, நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியுமா, இந்த மாதிரி யோசித்து சந்தேகப்பட்டு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். கான்ஃபிடென்ட் இல்லைன்னா எதுவுமே நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது என்கிட்ட தையல், ஆரி, ஐசிங் கற்றுக்கணும், நீங்களும் வந்து வீட்டில் இருந்து மணி ஏர்ன் பண்ணணும், ஏதாவது உங்களோட லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.